அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லிஅசாத்தீரிய வ லிஜமீஇல் முஃமினீன் வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியனா ஹபீபினா முர்ஷிதினா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன் யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு இல்லா ஹுவ வ இன் யம்சிக் பிகைரின் ஃபஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். வஹுவல் காஹிரு ஃபௌக இபாதிஹி வஹுவல் ஹக்கீமுல் ஹபீர். சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லாக் லாக் ஷுக்கூர். சாந்தியும் சமாதானமும் சர்வரே காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தினர்கள், அகலபைத்துக்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சஹாபாக்கள், பத்ரியின், உஹதியின், ஹந்தகியின், குலஃபாய் ராஷிதீன், காத்திபுல் வஹி, இமாம்கள், முத்தகீன்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸுகள், முவஇலீன்கள், அனைத்து நல்லுள்ளம் படைத்த மூமினின் மூமினாத் அபுரார் இறையின் அருள் கொடையில் குடியிருக்கக்கூடிய சீதேவிகள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தும் மாநபியின் துஆ ஷஃபாத்தும் கிடைப்பதுடன் நம்முடைய தாய் தந்தை மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தி முழு சமூக மக்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, இஸ்லாம் மானிட சமூகத்திற்கு ஈருலகிலும் இன்பத்தை சொரியக்கூடிய அருள் மார்க்கமாக பொருளை உணர்ந்து செயல்பட்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மகாபெரிய மகத்துவமான ஆற்றலை அல்லாஹ் கொடுக்குறான். இந்த மகத்துவமிக்க நல்ல ஆற்றல்களெல்லாம் அல்லாஹ் யாருக்கு கிடைக்கச் செய்கின்றான், அவனுடைய அருள்கள் எவ்வாறு மக்களுக்கு கிடைக்கின்றது, அந்த அருளை எப்படி நாம் பாதுகாத்து அடைந்தால் அல்லாஹ் ரசூல் சொன்ன பிரகாரம் வாழ முடியும் என்பதை நாம் கண்டிப்பாக உணர்ந்து செயல்படக்கூடிய திறனோடு நாம் வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த எல்லா விதமான விளக்கங்களையும் நாம் பெற்று சீர்திருத்தத்துடன் நாம் வாழ முயற்சிக்கும் போதுதான் இஸ்லாம் நமக்கு அழகான நெறிமுறை வழிகளை காண்பிக்கும். அந்த காண்பிக்கக்கூடிய நெறிமுறை வழிமுறைகளில் அல்லாஹ்வுடைய அருளை சுமக்கக்கூடிய மகாபெரும் பொக்கிஷங்களை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அதிலே முதல் தரமானது மார்க்கத்தை பின்பற்றுகின்ற நல்லருள், இரண்டாவது அதை செயலாற்றுகின்ற திறன், மூன்றாவது சகீனத் என்று சொல்லக்கூடிய மனோ அமைதி, நான்காவது அங்குமிங்கும் அல்லல் படாமல் துன்பம் துயரமில்லாமல் மன அமைதியோடு நாம் வாழுகின்ற இரண்டாம் சகீனத், ரஹ்மத், அஃபு ஆஃபியத், ரிஸ்க்.
இவைகளெல்லாம் நிரந்தரமானதாக அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அருள் பாக்கியங்களில் நம்மளை ஒரு கட்டுப்பாடோடு வைத்திருக்கின்றான், வைப்பான். ஆகையால் இந்த குர்ஆனினுடைய நிலைகளை நாம் உணரணும். குர்ஆனுடைய திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்துமே அல்லாஹ்வையும் ரசூலையும் நமக்கு காட்டித் தரக்கூடிய மகத்துவமான வழிமுறைகள், வெற்றிகளைத்தான் நமக்கு போதித்து கொண்டிருக்கின்றது. மனிதனாகிய நாம் அந்த குர்ஆனை பெற்று அதனுடைய வழி நடப்பதற்குண்டான அந்த அருள் பாக்கியத்தை நாம் முழுமையாக பெறணும். என் உயிர்க்கும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலபுல் இல்மி ஃபரீதா அலா குல்லி முஸ்லிம் முஸ்லிமா, இஸ்லாமிய சீர்கல்வி இருபாலாருக்கும் கடமை, கற்றுக்கொள்வது கடமை. அந்த கல்வியின் பிரகாரம் அறிந்து கற்று செயல் திறன்களை கொண்டு வரும்போது அல்லாஹ் நமக்கு தேவையான அனைத்து நியமத்துக்களையும் வழங்கக்கூடியவனாக இருக்கான். அந்த அனைத்து திறமைகளையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவதற்கு, அதை நமக்கு ஊர்ஜிதமாக தருவதற்கு தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த நெறிமுறை, அந்த பாதை நமக்கு தூய்மையாக அதை கடைபிடிக்கும் போதுதான் அமையுமே தவிர தாந்தோன்றித்தனமான முறைகளில் செயல்படுகின்ற போது அது நமக்கு கை கொடுக்காது. அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயம், மை யுஸ்ரஃப் அன்ஹு யௌமைதின் ஃபகத் ரஹிமஹு, யார் அல்லாஹ்வினுடைய அந்த முழுமையான நேமத், ரஹ்மத், அஃபு ஆஃபியத்தின் பக்கம் திரும்பி விடுகின்றனரோ, அல்லாஹ் ரசூலை அடைவதற்குண்டான வழிமுறைகளில் திரும்பி விடுகின்றனரோ, வதாலிக்கல் ஃபௌசுல் முபீன், அவர்கள் மகத்துவமிக்க மகத்தான வெற்றியின் மீது இருக்காங்க அப்படின்ட்டான்ல தன்னுடைய நல்லடியார்களை இந்த இடத்துல குறிப்பிடுறான். வ இன் யம்சசுக்கல்லாஹு பிதுர்ரின், ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு சமூகத்திற்கோ அல்லாஹ் ஒரு தீங்கை நாடி அந்த தீங்கை விட்டுவிட்டால், தொட்டுவிட்டால், ஃபலா காஷிஃபலா, அந்த தீங்கிலிருந்து அவர்கள் மீள முடியாது.
அந்த தீங்கிலிருந்து அந்த விதிப்பயனை முழுமையாக அனுபவிக்கும் வரை, அந்த அனுபவித்தல் முடியும் வரை அந்த தீங்கை யாராலும் நீக்க முடியாது. இல்லாஹு, அதை எவன் விட்டானோ அந்த அல்லாவே தான் நமக்கு என்ன செய்யணும், தீங்கணும், அந்த தீங்கை நீக்கி வைக்கணும். இப்போ ஆண்டுக்கு ஒரு முறை வாயில் சொல்ல முடியாத நோய்கள் வருது, விஷ காய்ச்சல்கள், விஷ கிருமிகள். உடம்பிலே அல்லாவை மறந்து வாழ்வதன் மூலமாக பற்பல சோதனைகள். இதை மக்கள் உணர்றதில்லை. நோய் வந்து நம்ம போய் டாக்டர்கிட்ட பார்த்துக்கலாம், நமக்கு மருத்துவம் பயனளிக்கும், காசு இருந்தால் பார்த்துக்கலாம் டாக்டர்கிட்ட அப்படின்ற எண்ணங்கள் வருது. இந்த இடத்துல விளங்கணும், அல்லாஹ் நமக்கு ஒரு நோய் விடுவதானது நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்காகத்தான். அதிலிருந்து நாம் எப்படி விடுபடுவது? அல்லாஹ் சொன்ன பிரகாரம் வாழாத ஒரு காரணம்தான் இன்றைக்கு நமது வாழ்வுகள் தர்திரியம் பிடிக்கப்பட்டதாக, சோதனைக்கும் வேதனைக்கும் உரியதாக அமைஞ்சிருக்கு. சிறு வயதிலே குர்ஆன் ஓதுறோம், ஆண் பெண். பெரும் வயதானதற்கு பிறகு அந்த குர்ஆனை நாம் எடுத்து ஓதக்கூடிய நிலையில் இருக்கா? பெண்களை கேட்டால் புள்ள வைக்கவும் புருஷனுக்கு ஹிதுமை செய்யவும் வேலை பார்க்கவும் தான் டைம் இருக்குன்றாங்க. ஆண்களை கேட்டால் சம்பாதிப்பதற்கும் எங்களுடைய சுய தேவைகளை பார்ப்பதற்கும் தான் நேரம் இருக்கின்றாங்க. அப்போ இந்த இரண்டு சாராரும் படைத்தவனாகிய அல்லாஹ்வுடைய கடமைகளை செய்யாத காரணத்தால் இந்த உலகத்திலே பெரும் பெரும் மாற்றங்கள், சீற்றங்கள், மருத்துவத்திற்கு டாக்டருக்கு கட்டுப்பட முடியாத நோய்கள் எல்லாம் வருது. ஏன்? நோய் விடுவது அல்லாஹ், சிஃபாவாக்குவது அல்லாஹ். மருத்துவத்தில் எங்கே சிஃபாவாகும்? என்னதான் மருந்து தின்றாலும் சிலருக்கு நோய் நீங்குவதில்லை. நீங்காத நோய் பிளட் பிரஷர், சுகர், சொரியாசிஸ், தூக்கமின்மை, மன உளைச்சல், ஆட்டிசம். ஆட்டிசம்னா ஆட்டிசம். இந்த ஆறை எடுத்துக்கங்க. பிறகு கிட்னி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர், பிறகு அந்த மூச்சு விடுவதற்குண்டான அவகாசங்கள் இல்லை. கரடி புலி மாதிரி கத்தலாம் ஹொர் ஹொர் என்று தூங்கும்போது. இந்த மாற்றங்கள் எல்லாம் மாறுவதற்கு சில சீற்றங்கள் இவனுடைய உடம்புல இருக்கு. அதுக்கு காரணம் படைத்த ரப்புல் ஐசா ரப்புல் ஆலமீனை மறந்துவிட்டு தான் தோன்றியாக வாழக்கூடிய நிலை. அல்லாஹ்வை அஞ்சி ரசூலுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ் ரசூல் கற்றுத்தந்த அந்த வாழ்வு குர்ஆனில் உண்டானதை சிந்திப்பது என்பது இல்லை. இரு சமூகமும் அந்த இரு சமூகமும் அந்த வாழ்வு இல்லாத காரணத்தால் ஷைத்தானுடைய ஆதிக்கத்தில் உழண்டு பாங்கு சொன்னால் தொழுகிறதில்லை, கால மாலையில் குர்ஆன் ஓதுறதில்லை, ஐங்கடமைகளையும் சரியாக நிறைவேற்றுறதில்லை, ரமலான் வந்தால் சரியான முறையில் நோன்புகளை நோற்பதில்லை, இஸ்லாமிய ஷரியத்தின் சட்டங்களை கடைபிடிப்பதில்லை. முஸ்லிம்கள் எதை செய்யக்கூடாதோ அதையெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடிய நிலை. முஸ்லிம்டா என்ன? வழிபடக்கூடியவன், அல்லாவை அஞ்சக்கூடியவன், ரசூலுக்கு கட்டுப்படக்கூடியவன். ஆணும் சரி பெண்ணும் சரி. ஆனால் எவன் கட்டுப்படுறோம், எவன் கட்டுப்படுறோம்? நம்முடைய மனோநிலைகளை மாற்றமாக ஆக்கி கொண்டு மாற்றார்களை போன்று இந்த உலகத்தில் உல்லாசமாக வாழலாம். ஆனால் நோன்பு வந்தால் உணவு, உடை, துணிமணிக்கு பஞ்சம் இல்லை, குர்ஆன் ஓதக்கூடிய நிலைகள் இல்லை, பாங்கு சொன்னால் தலையில் துணி இல்லை, வீட்டில் தரித்திரியம் டிவி ஓடிக்கொண்டே இருக்கு, காசு இல்லை, வட்டி வாசிக்கு வாங்கியாவது ஒவ்வொரு ஃபோன் கையில் வச்சுக்கொண்டு ஷைத்தானின் கரும்பலகையை கையில் வச்சிருக்காங்க. அப்போ மக்களுக்கு ஹிதாயத்து எப்படி வரும்? அதைத்தான் கேட்குறான். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தீங்கை விட்டுவிட்டால் ஃபலா காஷிஃபலா, அவனை தவிர நீக்குபவர்கள் இந்த உலகத்தில் யார் உண்டு? எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரி இருக்காது, எந்த மருத்துவம் தின்றாலும் எந்த பணம் செலவழித்தாலும் சுகம் இருக்காது. என்ன காரணம்? அல்லாஹ்வை மறந்து வாழுகின்ற இஸ்லாத்தை இஸ்லாமாக மார்க்கமாக ஏற்றுக்கொண்ட இந்த ஆண் பெண்களுக்கு அல்லாவிடும் சோதனை தான் நோயின் தாக்கம், தீராத நோய் என்றால் இன்னும் அதே நவீன பயங்கரமான நோவினை தரக்கூடிய நோய்கள் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னே ஒரு நோய் வந்துச்சு, பேர் கொரோனான்டான். கொரோனா அல்லாஹ் குரான்ல சொல்லிட்டான், 1500 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லிட்டான். அது நமக்கு வர்ற நோய் அல்ல. யாஜூஜ் வ மாஜூஜ் முஃப்ஸிதூன ஃபில் அர்ல், இந்த யாஜூஜ் மாஜூஜ் பூமியில குழப்பத்தை உண்டு பண்ணி இஸ்லாமியர்களுக்கு தொல்லை கொடுக்க போகும்போது அவனை அழிப்பதற்கு கூடக்கூடிய நோய் கொரோனா. ஆனால் இன்னைக்கு அந்த தமிழில் மருவி கொரோனா கொரோனான்னு வந்துச்சு. அப்போ மனிதர்கள் நிறைந்த ஆண்கள் பெண்கள் அங்கே சீரழிக்கப்பட்டார்கள், நோவினை செய்யப்பட்டார்கள். ஒருவரை ஒருவர் பிரிந்து கபரில் தனியாக இருப்பதை போன்று தனித்து வாழக்கூடிய நிலை. பேக்கிங்கில் வாழ்ந்தாங்க. அதுக்கு என்ன பிளாஸ்டிக் ஊதா கேரி பேக் மாதிரி.
மனிதன் சிந்திக்கிறானா? சிந்திக்கக்கூடிய ஆற்றல் ஏன் இல்லை? நல்லா விளங்கணும். மானிட சமூகத்தில் குற்றத்தை நினைத்து அந்த குற்றத்திற்காக வாழக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு நிறைந்த மக்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்ற அடிப்படையிலே வழி தவறியவர்களின் வழிகளை கேட்டு அதில் பல ஃபிர்காக்கள். நினைச்சா பாங்கு சொல்கிறான், நினைச்சா கூட்டத்தை நடத்துகிறான், நினைச்சா குரானுக்கு தாறுமாற அர்த்தத்தை செய்கிறான், இமாம்களை பின்பற்றதில்லை, முத்தகத்திமீன்களாக இருந்து தொழுவதில்லை. பெண்களும் அது போன்றதான். பெண்கள் இது போன்று உள்ள கூட்டங்களில் சேர்ந்துட்டா ஒரு வீண் ஜவுடால் வீராப்போடு வாழ்கிறாங்க. ஏடா இவங்களுக்கு புதிய மார்க்கம் வந்துருச்சான். அப்போ அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கடும் சோதனை வேதனையாக மாறும்போது அது பல்வேறான நோயாக ஆக்கப்பட்ட மனிதர்களை சீரழிக்கப்படுகின்றது. ஃபலா காஷி ஃபலா, அல்லாவை தவிர சுகம் அளிக்கக்கூடியவர்கள் யார் உண்டு? அல்லாஹ் கேட்கிறான். இல்லாஹு, நோய் விடுவதும் சிஃபா வாக்குவதும் அல்லாஹுதான். ஹைரின், ஒரு நலவு, ஒரு இன்பம், ஒரு சுகம் அவர்களை நல்ல வாழ்விலை தொட்டுவிட்டால் ஃபஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அதற்கு சக்தி அல்லாஹ் தான் கொடுக்குறான். அந்த ஹைரை அல்லாஹ் தான் நாடுறான். அப்போ அந்த ஹைரை அல்லாஹ் நாடும்போது அந்த ஹைருக்குரிய வாழ்வை அவர்கள் எடுத்து நடக்கிறாங்களா? இல்லை. பாங்கு சொன்னால் தொழுகிறது கிடையாது, குர்ஆன் ஓதுறது கிடையாது. பாங்கு சொல்லும் பள்ளியில், வீட்டில் டிவி ஓடிக்கிட்டு இருக்கும். பாங்கு சொல்லும் சாப்பிடுவோம், டீ குடிப்போம், பேசுவோம், கக்குசுக்கு போவோம், ஒன்றுக்கு போவோம், எல்லா வேலையும் தரித்திரம் பிடிச்ச வேலை செய்வோம். ஆனால் அல்லாஹு அக்பர் என்று பாங்கு ஆரம்பித்து விட்டால் அல்லாவை தவிர உலகத்தில் உண்டான அனைத்தும் சிற்பம், சிறிது அழியக்கூடியது என்ற மனோ பக்குவத்தில் மதிப்பு கொடுத்து யார் அந்த பாங்குக்கு பதில் சொல்லி துவாவை ஓதி கடமைகளை நிறைவேற்ற முயற்சிக்கின்றனரோ அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலிப்பான், ரஹ்மத்து செய்வான், ஆயுளிலே பரக்கத் செய்வான், நோய் நொடி இல்லாத வாழ்வை தருவான். இந்த வாழ்வுகள் இன்றைக்கு எங்கே போய்விட்டது? நாம் தான் நம்மை நாசப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே அல்லாஹ் நல்லதை நாடும்போது ஹைரானதாக இருக்கும். வஹுவல் காஹிர், அல்லாஹ் ஃபௌக இபாதிஹி, தன்னுடைய நல்லடியார்களை பாதுகாத்து இஸ்லாத்தை ஏற்று அதன் வழி நடக்காதவர்களை அடக்கி ஆளக்கூடிய அருள் பாக்கியம் அல்லாட்ட உண்டு. வஹுவல் ஹக்கீமுல் ஹபீர், தீர்ப்பளிப்பதும் தீர்ப்பளிக்கக்கூடிய நாளில், செய்தி ஏற்கக்கூடிய நாளில் அல்லாஹ் மிக அழகாக நமக்கு தீர்ப்பும் செய்தியும் அறிவிப்பான். அப்போ நாம் விளங்கி கொள்ளலாம், உலகத்தில் நாம் அடவாடித்தனமான வாழ்வில், ரவுடிச வாழ்வில் ஆண் பெண் வாழ்ந்தோம் என்று நமக்கு விளங்கும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ்வதற்கு நமக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இரண்டு விதமான நியாமத்துக்கள் கொடுத்திருக்கான். ஒன்று உடலிலே சுகாதாரம், இன்னொன்று கைகாலிலே சலாமத். இந்த சுகாதாரத்தையும் சலாமத்தையும் வைத்து தான் வாழவில்லையானால், அல்லாவை அஞ்சவில்லையானால் அவர்களுடைய புடனி நரம்ப உருகிருவான்ல. ஆணும் பள்ளிக்கு வர்றதில்லை, பெண்ணும் பள்ளிக்கு வர்றதில்லை. ஒரு மகல்லாவில் 100% மக்கள் வாழ்கிறாங்க, 20% மக்கள் தொழுகிறாங்க. வெள்ளிக்கிழமை 70% வர்றாங்க, 30% வர்றதில்லை. பெருநாளையில் 100% வர்றாங்க. இவங்களெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை மரணித்து விடுவதை போன்று உள்ள வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இஸ்லாமிய சமூகமே, நமக்கு அமல் தானே முக்கியம். குர்ஆன் அனுதினமும் ஓதணும். கொடுக்கப்பட்ட அந்த குர்ஆனை நாம் மதித்து அதனுடைய செயல் திறன்களை நமது வாழ்வில் கொண்டு வரணும். அப்போ அல்லாஹ் நமக்கு அருள் பாக்கியத்தை கொடுப்பான். அனுதினமும் காலை மாலை குர்ஆன் ஓதுங்க, தஸ்பீ ஓதுங்க, திக்ரு ஃபிக்ரு செய்யுங்க. உங்களுக்கு எந்த நோயும் கேரண்டியாக உண்டாகாது. அல்லாஹ் தரும். அல்லாஹ் என்ன செய்கிறான்? அருள் பாலிப்பான், நோயை நீக்குவான், உங்கள் குடும்பத்தில் பரக்கத்தை ரஹமத் செய்வான். ரிஸ்கில், ஆயிலில், பிள்ளை குட்டிகளில் நல்ல படிப்பு, கல்வி, ஞானம், நல்ல திறன்மிக்க பிள்ளைகளை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். ஆனால் இன்னைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளால் அவதிப்படக்கூடிய நிலை இருக்கே, அதில் பெண்கள் பாலி ஆயிட்டா அதனால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இருக்கே. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். இதுக்கு காரணம் இவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படலை, அல்லாஹ் அவர்களை கட்டுப்படாமல் ஆக்கிடுறான். இதுலதான் விஷயத்தான். அஜர்த்திட்ட வந்து துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னா அஜர்த்து எப்படி துவா செஞ்சு எப்படி கபூல் ஆகும்? சோறு வீட்டில் இருந்தால் தானே திங்க முடியும். அப்போ அந்த துவாவிற்குரியவர்களாக நாம் வாழ அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். யா அல்லாஹ், இந்த சமூக மக்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து குற்றத்திலிருந்து நீக்கி நல்லதோர் நிலையை இவர்கள் சிந்தித்து வாழ நல்ல பல அமல் செய்ய அருள்வாளி. ஹிதாயத்திலே நிரந்தரமானவர்களை ஆக்கு, நோய் நொடி இல்லாத சமூகமாக ஆக்கு. இந்த இஸ்லாமிய சமூகத்தில் எங்கு பார்த்தாலும் தோல்விகள். ஆனால் இதெல்லாம் நாங்கள் உன்னை மறந்த காரணத்தால். உன்னை மறக்க வைக்காதே. உன்னுடைய நினைவாற்றலுடன் ரசூலை பின்பற்றி நல்லோர்கள் நாதாக்கள் சென்ற பாதையிலே சென்று நல்ல பல அமல் செய்ய எங்களுக்கு அருள்வாளி. அருள் வாளித்ததுடன் அதில் இஸ்திகாமத்தாக எங்களை ஆக்கிவை. வாஹிர் தஅவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லீம் ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.